பச்சைநிறமே சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரியல்லா செல்லஸ் அழகிய புகைப்படங்கள் வைரல். சின்னத்திரை மூலம் பிரபலமாகி தற்போது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் கலைஞர்களில் ஒருவர் நடிகை கேப்ரியல்லா. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சீசன் 5 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமான கேப்ரியல்லா அதன் பின் மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து ஐரா, N4, செத்தும் ஆயிரம் பொன், கருப்புதுரை போன்ற படங்களில் நடித்தும் வந்தார். அதன் பின் சன் டிவியில் 2021இல் துவங்கப்பட்ட சுந்தரி சீரியலில் முக்கிய ரோலில் நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 1144 எபிசோடுடன் சுந்தரி சீரியல் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. சுந்தரி சீரியலுக்கு பின் இந்த சீரியலில் நடிக்கும் போது சமீப காலமாக சுந்தர் தன் கணவர் ஆகாஷை விவாகரத்து செய்கிறார் என்ற தகவல் வெளியாகி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கணவருடன் இணைந்து புகைப்படம் எடுத்தும் கர்ப்பமாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து முற்றுப்புள்ளி வைத்தார் கேப்ரியல்லா. சீரியலில் இருந்து தற்போது விலகிய கேப்ரியல்லா கர்ப்பத்துடன் ஊர் மக்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்து வருகிறார். இணையதளத்தில் ஆக்டிவாக இருக்கும் கேப்ரியல்லா பச்சை நிற சேலை அணிந்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார்.